ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. இந்த பரந்து விரிந்த பாருலகை படைத்து அதனை மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்த்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் தற்பொழுது ரஜபுடைய மாதத்திலே இருக்கின்றோம். ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் பள்ளிவாசல்களிலே இமாம்கள் தொழுகைக்கு பின்னால் இப்படி ஒரு துவா செய்வதை நீங்கள் பார்க்கின்றோம். அழகான ஒரு துவா, அர்த்தமுள்ள ஒரு துவா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் எமக்கு அருள் புரிந்து ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. ஆக அந்த வகையில் இந்த துவாவை நாங்களும் அதிகமாக கேட்போம். வல்லவன் அல்லாஹ் மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ரமலானுடைய மாதத்தை அடையும் பாக்கியத்தை தருவானாக. ஏனென்றால் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் ரமலான் மாதம் கிடைப்பதென்பது அது அல்லாஹ்வுடைய மாபெரும் நிஅமத், அருட்கொடை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய ஹுத்பாவை சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே சோதனைகள் வரும் பொழுது நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற தலைப்பிலே நோக்குவோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகம் சோதனை செய்யப்படும் இடம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உலகம் என்றாலே சோதனைதான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் எம்மை ஒவ்வொரு விதமாக சோதிப்பார். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், வறுமை, நோய், திருமணம் செய்தும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, வியாபாரத்திலே நஷ்டம் அடைவது, நினைப்பவைகள் அனைத்தும் நடக்காமல் இருப்பது, முயற்சித்தும் கிடைக்காமல் இருப்பது, எமது சிறிய பிள்ளைகள் நேசத்துக்குரியவர்கள் மரணிப்பது, அனர்த்தங்கள், விபத்துகள், அழிவுகள், இப்படி அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே சோதிப்பார். அந்த சோதனை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து கொண்டே இருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, சுவர்க்கத்தில் காலடி எடுத்து வைக்கும் வரை எமக்கு சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதுவரையும் சோதனையான வாழ்க்கைதான். அன்புள்ள சகோதரர்களே, சுவர்க்கத்தில்தான் ஒரு பெரசிட்டமோல், ஒரு பெனடோலை கூட நாங்கள் குடிக்க மாட்டோம். நமக்கு டென்ஷன் ஏற்படும், தலைவலி ஏற்படும், யோசனைகள் கூடும், பிரஷர், இரத்த அழுத்தங்கள் கூடும். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, இவைகள் அனைத்தும் சுவர்க்கத்தில் காலடி எடுத்து வைக்கும் வரை. சுவர்க்கத்தில் நாங்கள் காலடி எடுத்து வைத்தோமா, சுவர்க்கத்தில் நுழைத்தோமா, எல்லா சோதனைகளும் முடிந்துவிடும். அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய ஆரம்பம் தாயுடைய வயிற்றிலே நாங்கள் உருவாக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்சாஜ், நாங்கள் மனித இனத்தை இந்திரிய துளியிலே இருந்து படைத்தோம் என்று எமது ஆரம்பத்தை பற்றி சொன்ன அல்லாஹ் அடுத்ததாக சொல்கிறான், நபுத்தலீஹி, நீங்கள் தாயுடைய வயிற்றிலே இருந்து வெளியேறி உலகத்துக்கு வந்து வாழ ஆரம்பித்து விட்டீர்களா, உங்களுக்கு சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சோதிக்காமல் விடமாட்டான். وَلَنَبْلُوَنَّكُمْ حَتَّى نَعْلَمَ الْمُجَاهِدِينَ مِنْكُمْ وَالصَّابِرِينَ. உங்கள உண்மையான தியாகிகள், உண்மையான பொறுமையாளர்கள் யாரென்று நாங்கள் அறிந்து கொள்கின்ற வரைக்கும் உங்களை சோதிப்போம். அன்புள்ள சகோதரர்களை, அல்லாஹ் இப்படியும் சொல்கிறான், وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள் நீங்கள் செய்த விளைவுகளின் காரணமாகத்தான். வயஃபு அன் கஸீர், ஆனால் நீங்கள் செய்கின்ற அதிகமான பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அப்படி எல்லா பாவங்களையும் நாங்கள் செய்கின்ற தவறுகள் பாவங்களுக்கு அல்லாஹ் என்னை சோதித்து நாடினார் என்றால், சோதித்தார் என்றால் எம்மால் தாங்கிக் கொள்ள முடியாமல் போய்விடும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல சகோதரர்களே, சிலர்கள் யோசிப்பார்கள், நான் அல்லாஹ்வோடு மிகவும் நெருக்கமாக இருக்கிறேன், நான் தஹஜ்ஜத் தொழுகிறேன், நோன்பெல்லாம் இருக்கிறேன், தான தர்மங்கள் செய்கிறேன், ஹராமான செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை, என்னுடைய மனச்சாட்சிப்படி நான் தக்வாவோடு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஏன் சோதனைகள் வருகின்றன என்று சிலர்கள் யோசிப்பார்கள். அன்புள்ள சோதரர்களை, அல்லாஹ் திருக்குர்ஆனில் இப்படி சொல்கிறான், அலிஃப் லாம் மீம் ஹஸிப அன்-நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்டு விட்டோம் என்பதற்காக சோதனைகளிலிருந்து அவர்கள் விடுபடுவார்கள் என்று நினைக்க வேண்டாம். நிச்சயமாக ஈமான் கொண்டவர்களும் இந்த உலக வாழ்க்கையிலே சோதிக்கப்படுவார்கள். அன்புள்ள சோதரர்களே, உங்களுக்கு நபிமார்களை தெரியும். இந்த நபிமார்கள் யார்? மாசூமீன்கள், பாவங்கள் செய்வதிலிருந்து தடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் பெரும் பாவங்களிலோ சிறு பாவங்களிலோ ஈடுபட மாட்டார்கள். ஆனால் இந்த உலகத்துக்கு வந்த நபிமார்கள் தான் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஷத்து நாசி பலான் அல் அன்பியா, இந்த உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். நபிமார்களை போன்று சோதிக்கப்பட்டவர்கள், சோதனைக்கு உள்ளானவர்கள் யாரும் இல்லை. அவருடைய வரலாறு உங்களுக்கு அழகாக தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், சும்மல் அம்சல் பல் அம்சல், பின்பு மனிதர்களில் யாரெல்லாம் மிகவும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறார்களோ அந்த நெருக்கத்தின் அடிப்படையில் அவருடைய ஈமானுடைய தரத்திற்கு ஏற்ப அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். அன்புள்ள சோதரர்களே, நபிமார்களில் 5 பேர் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு உலுல் அஸ்ம், திட உறுதி கொண்டவர்கள் என்று சொல்கிறோம். ஈசா, மூசா, முஹம்மத், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த 5 பேரும். இந்த 5 நபிமார்களும் ஏனைய நபிமார்களை விட இந்த உலகத்திலே கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள். அதனால் தான் அவர்கள் ஐவரும் உலுல் அஸ்ம், அந்த சோதனைகளின் பொழுது உறுதியாக இருந்ததனால், இஸ்திகாமத்தாக இருந்ததனால், அந்த சோதனைகளிலே அவர்கள் வெற்றி பெற்றதனால் உலுல் அஸ்ம் என்று அழைக்கப்படுகின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, சிலர்களுக்கு சில சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் முடிந்த சோதனைகள் வந்தவுடன் நினைப்பார்கள், இதோடு என்னுடைய பிரச்சனைகள் முடிவடைந்து விடும் என்று. அப்படி அல்ல சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இப்படித்தான் என்று ஹதீஸ் சொல்கிறது. லா யஸாலுல் பலாஉ பில் முஃமினி வல் முஃமினத்தி ஃபீ நஃப்ஸிஹி வ மாலிஹி வ வலதிஹி ஹத்தா யல்கல்லாஹ வ மா அலைஹி ஹதீயத்துன். ஒரு முஃமினான ஆண், ஒரு முஃமினான பெண் தன்னுடைய சொந்த விவகாரங்கள், தன்னுடைய பொருளாதாரம், தான் பெற்றெடுத்த பிள்ளைகள், இவர்கள் மூலமாக சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள், பிரச்சனைகள் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஹத்தா யல்கல்லாஹ, சுவர்க்கம் நுழையும் வரை, அல்லாஹ்வை சந்திக்கும் வரை சோதனையாகத்தான் இருக்கும். சிலர்கள் நினைப்பார்கள், நான் சம்பாதித்து வைத்திருக்கின்ற என்னுடைய பொருளாதாரம் எனக்கு நிம்மதியை தரும். ஆனால் அந்த பொருளாதாரமே சில நேரம் அவருக்கு சோதனையாக மாறும். அவருடைய உயிருக்கு கூட ஆபத்தை ஏற்படுத்தலாம். சிலர்கள் நினைப்பார்கள், நான் ஆம்பளை பிள்ளைகளை பெற்றெடுக்கிறேன், இந்த பிள்ளைகள் மூலமாக எனக்கு எதிர்காலத்திலே சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் எதிர்மாற்றம் தான் நடைபெறும். அல்லாஹ் அந்த பிள்ளைகளின் மூலமாகவும் அல்லாஹ் தஆலா சோதிப்பார். ஆக அன்புள்ள சோதனைகளே, கடல்ல ஒரு அலை அடித்து இன்னும் ஒரு அலை எப்படி வருமோ, கடல்ல வந்தாலும் அலைகள் முடியாது. இந்த உலகம் அழியும் வரை கடல்ல அலைகள் தொடர்ந்து, கடல் இருக்கும் வரை அலைகள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும், ஒன்றன் பின் ஒன்றாக. அதுபோலதான் இந்த உலக வாழ்க்கையில தொடராக ஒவ்வொரு சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த பள்ளிவாசலுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் யாரை எடுத்தாலும் சொல்ல முடியாது, எனக்கு இந்த உலக வாழ்க்கையில ஒரு சிக்கலும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு சோதனையும் இல்லை. இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய உள்ளத்துல ஒரு பாரம், ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு ஏக்கம், ஒன்றை அடையாதது போன்று, ஒன்றை இழந்தது போன்று நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும் சோதனைகள். அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியும் சொன்னார்கள், லா யஸாலுல் பலாஉ லில் முஃமினி ஹத்தா யஹ்ருஜ நகிய்யன் மினஸ் ஸுனூப். அதாவது ஒரு மூமினை அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருப்பான். ஆனால் அந்த மூமின்ல எந்த விதமான பிழையும் இருக்காது. வமா அலைஹி ஹதியத்துன். நாங்கள் சிலர்களை பார்த்து சொல்வோம், இவ்வளவு நல்ல மனிதர், இவர் நடந்தால் கூட பூமிக்கு பாரம் இல்லை, அல்லாஹ்வோடு மிகவும் தொடர்பானவர், நெருக்கமானவர். இந்த மனிதருக்கா கேன்சர் வந்தது, இந்த மனிதருக்கா புற்றுநோய் வந்தது, இவர் ஒரு கெட்ட பாவனை இல்லை என்று நாங்கள் சிலரை பற்றி நாங்கள் பேசிக் கொள்வோம். சில பெண்கள் இருப்பார்கள், அவர்கள் மது அருந்த மாட்டார்கள், போதை வஸ்துகளில் ஈடுபட மாட்டார்கள், மோசமான பாவனைகளில் அவர்களுக்கு இப்படியான சில நோய்கள் வரும். அன்புள்ள சோதரிகளே, ஒரு மூமின்ல எந்த விதமான அணுவளவேனும் தவறு இல்லாது இருக்கின்ற பொழுதும் அல்லாஹ் தஆலா சோதிப்பான். அதுதான் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய நியதி. ஆனால் இந்த சோதனைகளிலே பொறுமையாக இருந்து வெற்றி பெறுகின்ற பொழுது நாங்கள் எல்லாரும் கலீலுல்லாவாக மாறலாம், அல்லாஹ்வுடைய நண்பர்களாக நாங்கள் மாறலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், வஇத்பதலா இப்ராஹீம பிகலிமாத்தின். நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல விதத்திலே நாங்கள் சோதித்தோம். ஃபஅதம்மஹுன்ன, அவர்கள் அந்த எல்லா சோதனைகளிலும் வெற்றி பெற்றார்கள். அவருடைய முடிவு என்ன? அல்லாஹ் வத்தகதல்லாஹு இப்ராஹீம கலீலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன்னுடைய கலீல் என்று சொன்னான். ஆக அன்புள்ள சோதனைகளை நாங்களும் இந்த உலகத்திலே எதிர்நோக்கின்ற சோதனைகளும் பொழுது பொறுமையாக இருந்து அதிலே வெற்றி பெற்றால் வஹி இறங்காது, வஹி இறங்கி முடிந்து விட்டது. நாங்களும் கலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நண்பர்களாக நாங்கள் மாறிவிடுவோம். சோதனைகளே, இந்த உலகத்திலே சில நேரம் நமக்கு சில சோதனைகள் வரும், தாங்க முடியாது. இப்படியான சோதனை தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், ஒருவருக்கு நேசமான ஒரு பிள்ளை எங்களோட மடியில கொஞ்சம் விளையாடி நாங்க முத்தமிட்டு அரவணைத்து இதற்குரிய ஒரு சிறிய பருவமடையாத ஒரு பிள்ளை மௌத்தானால் எங்களோட நிலைமைகள் எப்படி இருக்கும்? பெற்றார்கள் கதறி அழுவார்கள், உறவினர்கள். இந்த நேரம் சிலர்கள் சிற்கான வார்த்தைகளை கூட பேசுவார்கள். அப்பா இப்படியா செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அப்படியே சிலவர்கள் சுருக்கான விதத்தான வார்த்தைகளை பேசுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சின்ன பிள்ளையுடைய உயிரை கைப்பற்றி மலக்குமார் எடுத்துக்கொண்டு போற நேரம் அல்லாஹ் கேட்பான் அவர்கள்ட்ட, அகவிழ்த்தும் சமரத்த வாதி, அந்த மனிதனுடைய இதய கொழுந்து ஈர கொழுந்து அத்தளவு பாசமான பிள்ளையோட உயிரையா நீங்க கைப்பற்றி கொண்டு வாரீங்க மலக்குமார்கள் ஆம் என்று சொல்வார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் கேட்பான், சரி, இந்த துன்பமான கஷ்டமான நேரத்துல அந்த அடியான் எப்படி நடந்து கொண்டான், எப்படி நடந்து கொண்டாரோ அதனை அந்த மலக்குகள் முன்வைப்பார்கள். சிலர்களுடைய சொல்வார்கள், கண்டித்தையா அல்லாஹ், அந்த துன்பத்திலும் சோதனையிலும் அவர்களை புகழ்ந்தார்கள். வஸ்தர்ஜாக்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னார்கள். அப்படியா, இந்த பயங்கரமான சோதனையிலும் இப்படியா சொன்னார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் வரும். அல்லாஹ் உடனே சொல்லுவான், இப்னு லிஅப்தி பைத்தன் வஸத்துஹு பைத்தல் ஹம்து. இல்லையா, இந்த அடியாருக்கு துன்பத்துல சோதனையில என்னை புகழ்ந்ததற்காக சுவர்க்கத்தோர் மாளிகையை கட்டுகிறோம், அதுக்கு பைத்துல் ஹம்த் என்று பெயர் வைக்கிறோம். ஆக அன்புள்ள சோதனைகள் எமது வாழ்க்கையில் இப்படியான நிலைமைகள் ஏற்படலாம், ஏற்பட்டு இருக்கலாம். நாங்கள் பொறுமை காத்தோம் என்றால் மறுமையிலே எமக்கு பைத்துல் ஹம்தை பெற்றுக் கொள்ளலாம். அத்தோடு சோதனைகளே இன்னும் ஒன்று, அல்லாஹ் இப்படியும் சிலர்களை சோதிப்பார். ரெண்டு கண் பார்வைகளையும் எடுத்து விடுவார். சிலர்களை பார்க்கின்றோம், பிறக்கின்ற பொழுதே அவர்களுக்கு ரெண்டு கண் பார்வையும் இல்லை, குருடர்களாகத்தான் பிறப்பார்கள். அல்லது இன்னும் சிலர்கள் இந்த உலகத்திலே இடையிலே சில விபத்துகளிலே சிக்கி கண் பார்வையை இழப்பார்கள். இப்படி நடந்து ரெண்டு கண் பார்வையும் எடுபட்டு அந்த நேரத்திலே சோதனை காத்தால் இப்படி ஹதீஸ் சொல்கிறது, பிஹபீபத்தை ஃபஸபர வஹ்தஸப அவ்வல்து மின்ஹுமால் ஜன்னah. நான் எனது ஒரு அடியானுடைய இரண்டு கண் பார்வையை எடுத்து அவன் பொறுமை காத்து என்னிடத்தில் நன்மையை எதிர்பார்த்தால் அதற்கு பகரமாக நான் அவனுக்கு சுவர்க்கத்தை கொடுப்பேன் என்றார்கள். அன்புள்ள சோதனைகளை இப்படியான சந்தர்ப்பங்களை நாங்கள் பொறுமை காக்க வேண்டும். சிலர்களை நாங்கள் இப்படியானவர்களை சந்திப்போம். கண் பார்வை இரண்டும் இழந்தவர்கள் எங்களுக்கு உதவிகள் கேட்டு வருவார்கள். ரெண்டு கண் பார்வையும் இல்லை என்று சொல்வார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் அவர்களுக்கு உதவிகளை செஞ்சுட்டு இந்த ஹதீஸ் சொல்லி காட்டுறோம், உங்களுக்கு மறுமையில சுவர்க்கம் இருக்குது, நீங்க பொறுமையாக இருங்கோ, ஹதீஸ் இப்படி சொல்லுதுன்னு சொன்னால் அவர்கள் அந்த பொறுமையில் அவர்கள் அந்த சோதனையிலே பொறுமையாக இருந்து அவர்கள் மறுமையிலே சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வார்கள். அத்தோடு அன்புள்ள சோதனைகளே, இந்த உலக வாழ்க்கையில் எமக்கு பல இழப்புகள் ஏற்படும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இழப்புகள் ஏற்படும். வியாபாரத்துல நஷ்டம், குடும்ப உறவுகளை இழப்பார்கள், சில கணவர்கள் மனைவிமாரை இழப்பார்கள், மனைவிமார கணவன்மார் இழப்பார்கள். இப்படி இழப்புகள் ஏற்படுகின்ற பொழுது அதுக்கும் இஸ்லாமிலே ஒரு துவா சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த துவாவை நாங்கள் அதிகமாக ஓதி வருகின்ற பொழுது நாங்கள் இழந்ததை விடவும் அல்லாஹ் சிறந்ததை தருவார். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபதி வஹ்லுப்னி கைரன் மின்ஹா என்ற துவாவை நாங்கள் ஓதி வருகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு சிறந்ததை தருவார். அதற்கு ஒரு பெரிய உதாரணம் தான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விதவையானார்கள். ஒரு பெண் விதவையானால் கணவனுடைய அருமை விலகும், பொருளாதாரத்திலே கஷ்டத்தை சந்திப்பார், அன்பு காட்ட அரவணைக்க ஆபத்தில் உதவி செய்ய அவருக்கு யாரும் இருக்காது. கணவன் இருக்கின்ற பொழுது வசதி வாய்ப்புகளோடு செல்வாக்கோடு இருந்திருப்பார். கணவனை இழந்து விட்டார்கள். பெரிய சோதனை வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், பெரிய வாழ்க்கை பெரிய சோதனையாயிற்று, கணவன் இழந்து விட்டாரு, பொருளாதாரத்துல கஷ்டம், என் புள்ள குட்டி என் பிள்ளைகள் பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அப்படியா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுக்கு நாம் நேற்று சொன்ன திக்ரை தான் சொல்லிக் கொடுத்தார்கள். நீங்க இந்த திக்ர் அதிகமாக ஓதிவாங்க. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபதி வஹ்லுஃப் லீ கைரன் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு வந்துள்ள இந்த சோதனையில் இக்கட்டான நிலைமை எனக்கு உதவி செய், நான் இழந்ததை விடவும் சிறந்ததை தந்து விடு என்று சொல்ல இந்த திக்ரை, இந்த துஆவை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அதிகமாக ஓதி வந்தார். ஓதி ஓதி வர அவருடைய பிரதிபலன் அல்லாஹ்விடத்திலிருந்து என்ன கட்டளை வந்தது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, முஹம்மதே, அந்த விதவையான உம்மு சலமாவை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றார் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை. பிறகு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார், அந்த சிக்குடைய சக்தியை சொல்லி, நான் இதனை ஓத வைத்துத்தான் அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு கணவராக கிடைத்தேன் என்று அவர்கள் பெற்றுக்கொண்டேன் என்று அவர்கள் சொல்வார்கள். அத்தோடு முக்கியமான ஒரு அறிவித்தல், தயவு செய்து ஹவுதலியிலே ஜும்மாவுக்கு வந்திருக்கக்கூடிய சில சகோதரர்கள் ஊர் விஷயங்கள், பொது விஷயங்கள், சம்பந்தமில்லாத சில விஷயங்களை பேசிக்கொண்டு அந்த இடத்தை அரட்டை அடிக்கிறார்கள். அவர்கள் ஜும்மாவுக்கு வந்ததில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை, குளிக்க வந்து சேத்தை பூசிக்கொண்டு போனதுக்கு தான் சமம். ஆகவே தயவு செய்து அந்த சகோதரர்கள் பள்ளிவாசல்ல உள்ளுக்கு வந்து பொதுவாக செல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொள்ளுமாறு மிகவும் அன்போடு வேண்டுகின்றேன். அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு சம்பவத்தை பாருங்க. ஒரு சஹாபி பெண்மணி, அவருக்கு வலிப்பு நோய் ஃபிட் வரும். ஃபிட் வந்தா அப்படியே விழுந்து விடுவா.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஃபிட்லி வருது, பார்த்தா நான் மயக்கமுட்டு விழுந்து விடுகிறேன், இந்த சுகமாக நீங்க துஆ செய்யுங்களேன். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க பொறுத்துக் கொள்ளுங்கோ, இந்த நோயை நீங்க பொறுத்துக் கொள்ளுங்கோ, மறுமையில் உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்றார்கள். அப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, அப்படின்னா யா ரசூலுல்லாஹ், நான் பொறுத்துக் கொள்றேன், நீங்க நான் பொறுத்துக் கொள்றேன், ஆனா ஒரு நிபந்தனை, நான் மயக்கம் கீழே விழுந்தால் என் அவுரத்துல யாரும் காணப்படாது, என் உறுப்புகள் அவைகளாகும், என் அவுரத்தை யாரும் காணாமல் நீங்க துஆ செய்யுமோ நான் இப்படியே இந்த நோயை மரணித்து விடுகிறேன் என்று சொன்னார்கள். ஆக அன்புள்ள சோதனை, சில நேரம் எனக்கு கடுமையான நோய்கள் வரும், தாங்க முடியாது. நாங்கள் பொறுத்தோம் என்றால் மறுமையிலே நமக்கு சுவர்க்கம் கிடைக்கும். அத்தோடு இன்னும் நம்முடைய சோதரர்களே, நமக்கு சில நேரம் கடுமையான நோய் வரும், மரணப்படுக்கையிலே இருப்போம். இந்த நேரத்துல யாரும் மௌத்தாக நினைக்க கூடாது. நான் மௌத்தாகும் மௌத்தாகும். அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வழியை சொன்னார்கள். லா யதமன்னயன்ன அஹதுக்குமுல் மௌத லிதுர்ரின் அஸாபத்துஹு. கடுமையான நோயில மரண கட்டத்தில் இருக்கிற ஒரு மனிதன் அல்லாஹ் இப்படி துஆ செய்யுங்கள், அல்லாஹும்ம இன் கானத்தில் ஹயாத்து கைரன் ஃபாஹினி, யா அல்லாஹ், நான் வாழ்வதில் ஹயாத்தோடு இன்பத்துல நலவிருந்தால் நீ என்னை வாழ வை, வைக்கான ஷர்ரன் ஃபாஹினி, நான் வாழ்வதில் மோசம் ஏதோ சர்றுகள் தீங்குகள் இருக்கும் என்றால் யா அல்லாஹ் நீ என்னை மூத்தாக்கி விடு என்று சொன்னார். அன்புள்ள சகோதரர்களே, உலகத்துல வார கஷ்டங்கள், பிரச்சனைகள், கடன் கொள்ளைகள் பொழுது நாங்க யாரும் தற்கொலையை நினைக்கவே கூடாது. நாங்க பார்க்கிறோம், சில முஸ்லீம்கள் கலிமா சொன்னவர்கள் கடன் பிரச்சனை காரணமாக, வேறு பிரச்சனைகள் காரணமாக, குடும்ப பிரச்சனை காரணமாக தற்கொலையை முடிவாக கருதுகிறார்கள். அன்புள்ள சோதரர்களே, தற்கொலை என்பது இஸ்லாத்தில் பெரும் பாவம். மன் கத்தல நஃப்ஸஹு ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah. நான் எவன் தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்கிறானோ அவனுக்கு சுவர்க்கம் ஹராம், சுவர்க்கம் செல்வது ஹராம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை வந்தாலும் பொறுமை, அதற்குரிய தீர்வு விஷயத்திலே நாங்கள் முயற்சிப்பது அன்றி ஒரு பொழுதும் நாங்கள் தற்கொலைக்கு முயற்சிக்கவே கூடாது. அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, இன்று மேற்கு நாட்டவர்கள் ஒரு விடயத்தை கண்டுபிடித்து எப்படி என்று சொன்னால், ஒருவருக்கு சரியான நோய், கஷ்டமான நோய், மரணப்படுக்கையில் இருக்கிறார், அவ்வளவு அவதிப்படுகிறார்.
இந்த நோயாளிகளுக்கு என்ன செய்வார்கள் தெரியுமா? கருணை கொலை என்ற ஒரு பெயர்ல அப்படியே ஒரு இன்ஜெக்ஷன் அடித்து விடுவார்கள். அந்த இன்ஜெக்ஷன் அடித்தால் அப்படியே அந்த நோயாளி மரணித்து விடுவார். இதுக்கு அவர்கள் வச்ச பெயர் கருணை கொலை. ஆனால் எங்களுடைய இஸ்லாம் மார்க்கத்தில் இப்படி கருணை கொலை என்று சொல்லி ஒன்று இல்லை. அப்படி யாரையும் நோயில இருக்கிறாருன்னு சொல்லி கொஞ்சம் நஞ்சை கொடுக்க இயலாது, இந்த இன்ஜெக்ஷன் அடிக்க இயலாது. ஒரு முஸ்லிம் கடுமையான நோயில இருக்கிறவரால் எனக்கு இந்த ஊசை ஏத்துக்கப்பான்னு சொன்னால் அவர் தற்கொலைக்கு சமன். அந்த ஊசை அடித்தவர் ஒரு முஸ்லிமாக இருந்தால் அவர் கொலை செய்வதற்கு சமன். ஆகவே இஸ்லாத்தை இந்த கருணை கொலைக்கெல்லாம் இடமில்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். யாவா என்னுடைய பாவங்களை அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை யாவா மன்னிப்பாயாக. நாங்கள் சோதனைகளுக்கு ஒரு பொறுமை காப்பதற்கு யாவா நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஈமானுடைய தரத்துக்கு ஏற்ப யா அல்லாஹ் நீ எம்மை சோதிப்பாயாக. யா அல்லாஹ், சோதனைகளுக்கு ஒரு சிறப்பான விதற்கான வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்தாமல் சொல்லாமல் இருப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், கலிமாவோடு மரணிப்பதற்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله الذي أمرنا بالصبر على المصيبات، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد المبعوث نذيرا وبشيرا لمن أسرى وأتى من أمة الغافلة، وعلى آله المتمسكين بسنته وجميع الصحابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين. يا عباد الله، أوصيكم بتقوى الله، عليكم بالصبر على المصيبات والصبر الجميل، فإن التقوى شعار المؤمنين وصار المتقين، ووصية الله في وفيكم أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يصب منه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. بارك الله لي ولكم ولجميع المسلمين والمسلمات، واستغفروه إنه الغفور الرحيم.